ஓம் நம சிவாய. பொதுவாக ஜோதிடர்கிட்ட ஜாதகம் பார்க்க வர்றவங்க சில கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் சில கேட்பாங்க. அதில் முக்கியமானது என்னன்னாக்கா, நான் யாருக்காவது பணம் வாங்கி கொடுத்தாக்கா திருப்பி தரமாட்டேங்கிறாங்க, ஜாமீன் கையெழுத்து போட்டால் கட்ட மாட்டேங்கிறாங்க, அது ஏன் எதனால அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இதை முன்னெச்சரிக்கையாக நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்டாக்கா தெரிஞ்சுக்க முடியும். எப்படின்னாக்கா, லக்னத்துக்கு இரண்டாம் பாவகத்தில் ராகு இருந்தாலும், இரண்டாம் பாவக அதிபதியோடு ராகு சம்பந்தப்பட்டிருந்தாலும், தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவானோடு ராகு பலமா சம்பந்தப்பட்டிருந்தாலும் அவங்க வந்து யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, சீட்டு போடக்கூடாது, இன்சூரன்ஸ் போடக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாம்பு வாயில மாட்டின தவளை மாதிரி ஒன்று பிச்சு பிச்சு தான் எடுக்க முடியும், இல்லைன்னா முழுசா உள்ள போயிடும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ இரண்டாம் பாவக அதிபதியோடு ராகு எந்த விதத்திலேயாவது பலமா சம்பந்தப்பட்டிருந்தா அவங்க யாரும் இன்சூரன்ஸ் போடக்கூடாது, ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது, சீட்டு கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நன்றி, வணக்கம்.